Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். சிவகார்த்திகேயன் அவர்களோட பிறந்த நாள் பிப்ரவரி பதினேழாம் தேதி போச்சு. இதுக்கு சீமான் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருந்தார். அதில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன் தனி தனித்துவமான நடிப்பை ஆற்றினாலும் நகைச்சுவை இழையோடும் உடல் மொழியாலும் குழந்தைகள், பெண்கள், இளைஞர்கள், பெரியவர்கள் என அனைத்து தரப்பு மக்களின் உள்ளங்களையும் கொள்ளை கொண்ட திரைக்கலைஞன் என் விடாமுயற்சினாலையும் கடின உழைப்பாலும் திரைத்துறையில் சாதிக்க வேண்டிய திரைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்று தன்னுடைய பெருங்கால கனவை நினைவாக்கிய வெற்றி நாயகன், தமிழ் தேசிய திரையுலகில் வளர்ந்து வரும் உச்ச நட்சத்திரம் என் ஆருயிர் இளையவர் நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிப்பதில் பெரிதும் மகிழ்கிறேன். அடுத்தடுத்து மக்களை மகிழ்விக்கும் வெற்றி படைப்புகள் பல தந்து சாதனை புரிந்திட அண்ணனின் அன்பும் வாழ்த்துக்களும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருந்தார். இதுக்கு சிவகார்த்திகேயன் அவர்கள் திருப்பி பதில் சொல்லியிருக்காரு. அதில் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அன்பிற்கும் வாழ்த்துக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். தொடர்ந்து என்னுடைய படங்களுக்கும் நீங்கள் தரும் அன்பிற்கும் நன்றி அண்ணன் அப்படின்ற மாதிரி வந்து ஹார்டின் போட்டு ரிப்ளை பண்ணியிருக்காரு. இதுதான் வந்து ஒரு அரசியல்வாதிக்கும் இப்போ வந்து சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு இப்படி ஒரு வாழ்த்துக்களை வந்து ஸ்டாலின் தெரிவிச்சிருவாரா இல்லைனா திருமாவளவன் அவர்கள் தெரிவிச்சிருவாங்களா அப்படின்றது தெரியல. நல்ல திரைப்படம் வந்துச்சு அப்படின்னா அதை முதல்ல வாழ்த்துறது சீமான் அவர்களாக தான் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. சிவகார்த்திகேயன் அவர்களோட வளர்ந்து மிகப்பெரிய நடிகராக வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றதுலையுமே யாரும் எந்த ஒரு இதுவுமே இல்லை. அப்படி ஒரு நடிகர், அப்படி ஒரு திறமையான வாழ்த்துக்கள். இப்போ அமரன் திரைப்படமாக இருக்கட்டும், அதெல்லாம் பயங்கரமாக பாராட்டினார் சீமான் அவர்கள். அதுக்கு முன்னாடி வந்து மாவீரன் திரைப்படமாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிவகார்த்திகேயன் அவர்கள் வெற்றி மேல் வெற்றி பெற்று வந்துட்டு இருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து சொல்லுங்கள்.